சிவகங்கை ஸ்ரீ ஐயப்ப சுவாமி திருக்கோயிலில் மாசி மாதத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜைகளும் வழிபாடுகளும் நடைபெற்றது.
தர்மாய நமः, ஞானாய நமः, வைராக்கியாய நமः, ஐஸ்வர்யாய நமः, ஐஸ்வர்யகன்னிகாய நமः, வாசுகி நமः, சங்கபாலாய நமः, குளிகாய நமः.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் குண்டூரணி கீழ்க்கரை பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ ஐயப்ப சுவாமி திருக்கோவிலில் மாசி மாதத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜைகளும் அலங்கார ஆராதனைகளும் நடைபெற்றது. முன்னதாக மூலவர் ஐயப்ப சுவாமிக்கும் உற்சவர் சுவாமிக்கும் வண்ண மலர் மாலைகள் கொண்டு சிறப்பு அலங்காரம் நடைபெற்றது. தொடர்ந்து ஒரு முகம், இரண்டு முகம், மூன்று முகம், ஐந்து முகம் கொண்ட தீபங்கள் காண்பித்து சோடச உபசாரங்கள் நடைபெற்றன. பின்னர் உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்து பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ ஐயப்ப சுவாமியை வழிபட்டனர். ஏற்பாட்டினை கோவில் நிர்வாகி சேகர் மற்றும் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.